நான் டாக்டர் வித்யா, SimS Hospital இல் பீடியாட்ரிக் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். குழந்தைங்களோட வளர்ச்சின்னு நம்ம பார்க்கும்போது பர்த் வெயிட்டை பொறுத்தே அவங்களோட பொட்டென்ஷியல், க்ரோயிங் பொட்டென்ஷியல் இருக்க போகுது. ஸோ பிறந்த குழந்தை 3 கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒரு வயசில் அவங்க மினிமம் 9லேருந்து 10 கிலோ ரீச் ஆவாங்க. ஸோ அந்த சார்ட் பிரகாரம் அவங்களோட க்ரோத் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம மானிட்டர் பண்ணிக்கணும். அதே மாதிரி மைல்ஸ்டோன் மானிட்டரிங், க்ரோத் மானிட்டரிங்கும் அதுவும் இம்பார்ட்டண்ட். 2 மாதத்தில் முகம் பார்த்து சிரிக்கிறது, 6 மாதத்துக்குள்ளே தலை நிற்கணும், 10 மாதத்தில் குழந்தைங்க வந்து டாட்டா பாய் பாய் சொல்கிறது, பீக்கு பூ சொல்கிறது, 1 இயரில் குழந்தை வந்து ஒரு 2 வார்த்தைகள் பேசணும், பிடிச்சிக்காமல் நிற்க ஆரம்பிக்கணும், 3 வயசுக்கு அவங்க பேர் தெரியணும், அவங்களோட ஜெண்டர் தெரியணும். ஸோ இந்த மாதிரி பேசிக் மைல்ஸ்டோன்ஸ் அவங்க ரீச் பண்ணுறாங்களா, பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை பெற்றோர்கள் அணுகணும். அதே மாதிரி சத்தான உணவு வகைகள், கரெக்டான ப்ரோட்டீன் இன்டேக் அம்மா அப்பா குழந்தை 3 பேருக்குமே தேவை. 1 கிராம், ஒருத்தர் 50 கிலோ இருக்காங்கன்னா 50 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்குதான்றதை பாருங்கள். டெய்லி உணவில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இருக்கான்றதை பார்க்கணும். வீட்டில் சமைக்கிற உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும். So we are what we eat, ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வழிவகுத்துக்கணும். அதே மாதிரி தடுப்பூசிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அட்டவணை பிரகாரம் கரெக்டாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேக்சினேஷன், க்ரோத் மானிட்டரிங், அதே மாதிரி அவங்களோட மைல்ஸ்டோன்ஸ் அச்சீவ் கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஃபெக்ஷன்ஸ் குழந்தைங்களுக்கு வருது அப்படின்னா உங்கள் டாக்டரை அணுகி அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உடல் எடை வந்து கம்மியாக இருக்கிறது மட்டும் இல்லை, கூடுதலாக இருக்கிறதும் தப்பான விஷயம்தான். ஸோ அதவும் வந்து இப்போது பிஎம்ஐ வந்து 95th சென்டைலுக்கு மேலே இருக்குது உங்கள் குழந்தைக்கு அப்படின்னா அதை எப்படி அணுகணும்? கண்டிப்பாக கேலரி டெஃபிசிட் கொடுக்காம ப்ரோட்டீன் அதிகப்படுத்தி வெள்ளை உணவுன்னு சொல்லப்படுற ரைஸ், அதுக்கப்புறம் சுகர்ஸ், அதுக்கப்புறம் ஆயில் ஃபுட் இதை குறைச்சி அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி ஒபிசிட்டியை அட்ரஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நன்றி.